கன்னிராசிக்கார அன்பர்களே, ஒரு முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி நீங்க கைவிட மாட்டீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க எடுத்திருக்கக்கூடிய முயற்சியை கைவிடணுன்றதுக்காக பலவிதமான விஷயங்களை கூறுவாங்க. அதுவும் பொய்யாவும் இருக்கும். முக்கியமா உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரியும் உங்களுடைய அந்த மோட்டிவேஷனை டிமோட்டிவேட் பண்ற மாதிரியும் பல விஷயங்களை பண்ணுவாங்க. உன்னால முடியாது, நீ எல்லாம் யாரா, உன்னால எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி, நீ எல்லாம் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்ற மாதிரி, இல்லைன்னா நீ ஏன் ஒரு உதவாக்கற, உன்னால செஞ்சிட முடியுமாங்கோ, உனக்கு அறிவு கிடையாது, வளம் கிடையாது, உனக்கு யோசனைகள் சிந்திக்கக்கூடிய விதம் கூட கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லா விதத்திலையும் இந்த கன்னிராசிக்காரர்களை ரொம்ப இழிவுபடுத்தக்கூடியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கன்னிராசிக்காரர்கள் சில நபர்களிடம் பெரும் பணத்தை ஏமாந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. முக்கியமா சொல்ல போனா தன்னுடைய தலகை அடகு வச்சா கூட இவங்களுடைய கடன் பிரச்சனை முழுவதுமாக தீராது போல. அந்த அளவுக்கு கடன் சுமை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் என்ப நபர்கள் எல்லோருமே இவர்களுக்கு சப்போர்ட்டா இல்லாம இவர்களுக்கு எதிரியாக இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு. இந்த நேரத்துல பணம் உதவி கொடுத்து உதவ வேண்டியது யாரு? குடும்பத்தார்கள் தான். ஆனா குடும்பத்தார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி பாத்தீங்கன்னா கடன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வீடு முன்னாடி நடக்கும்போது அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி கண்டுக்காத மாதிரி நின்றுவாங்க. அதை பெருசா எடுத்துக்கவும் மாட்டாங்க. இவரை போய் என்னப்பா ஆச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. நீ உன் பிரச்சனை நீ பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. ஆனா இது என்ன தெரியுமா ஹைலைட்டு, இந்த கன்னிராசிக்காரர்கள் அந்த பணத்தை வாங்கி தனக்காக முழுக்க முழுக்க செலவு பண்ணிக்கல, தன்னுடைய பிசினஸ்க்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாலும் குடும்பத்துக்காகவும் பல விதத்துல செலவு பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ஆனாலும் கூட மற்ற நபர்களுக்கு இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய இந்த தியாகம், இந்த ஒரு விஷயம் என்பது பெருசா இல்லை. ஏன்னா அது அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்ற போது அவர்கள் அதை பெருசா எடுத்துக்கல, அவர்களுக்கு அது தேவையில்லைன்ற மாதிரி விட்டுட்டாங்க. இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட பல நேரங்கள்ல பல துன்பங்களை தான் சந்திச்சிருக்கீங்க நீங்க. இது இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? 100% சொல்ல முடியும். உங்களுக்கு இது உண்மை அப்படின்னு நடந்திருக்குன்றத நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கான்றதை சொல்லுங்க. ஏன்னா அப்பதான் நடந்திருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு இருக்கின்ற போது நடக்க போற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சரி, இதுக்கப்புறமா இனி வரக்கூடிய நேரங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை எப்படி மாறுது, எந்த அளவுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த கன்னிராசிக்காரர்கள் வாழப் போகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ இந்த ஒரு பதிவுல பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சரிங்களா? கன்னிராசிக்கார அன்பர்களே, முதலாவது ஒரு விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மற்றவங்களை நம்பி அதிகமா ஏமாந்தது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசிக்காரர்களை ஏமாத்துவதுன்றது அவ்வளவு சுலபமா நடக்கவே நடக்காதுங்க. அந்த இவர்களுடைய மூளையை எந்த ஒரு நபராலையும் ஏமாற்றி இவர்களிடமிருந்து பணத்தையோ இல்லை மற்ற விவகாரங்களை தெரிஞ்சுக்க முடியும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவர்கள் உங்களை முட்டாளாக்குவாங்களே தவிர அவர்கள் உங்களால ஏமாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது 1% கூட கிடையாதுங்க. இது நாள் வரைக்குமே இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட, இந்த நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட, இந்த கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பணம் மோசடி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏமாந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இனி அந்த ஒரு விஷயம் இருக்க போறது கிடையாது. முக்கியமா நீங்க சில நபர்களை நம்பி உங்களுடைய பண உதவிகளை கொடுத்துருப்பீங்க. பணம் இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், இந்த 2 நாள் கொடுத்துருப்பா, அடுத்த வாரம் தந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் கேட்கும் போதும் சமாளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நீங்க எப்ப கேட்டாலும் சமாளிக்க மட்டும்தான் செய்வாங்களே தவிர பணம் கொடுத்த படம் இருக்காது. நீங்களும் எப்பா எனக்கு தேவைப்படுதுப்பா, நான் என்னுடைய தேவைக்காக தான் வச்சிருந்தேன், உனக்கு தேவைன்றதுக்காக தானே கேட்டேன், நான் கொடுத்தேன் நம்பி, ஆனா இப்படி பண்ண எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்க கிட்ட அழுதாலும் கதறினாலும் என்ன வேணா பண்ணிக்கோடா, எனக்கு என்னடா மயிர அப்படின்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா இந்த பணம் வாங்கிய நபர்கள் திமிரா இருப்பாங்க. அதையும் தாண்டி இன்னும் சில நபர்கள் இருப்பாங்க. எப்படின்னா, உன் பணத்தை கொடுத்துட்டு நான் ஓடவா போறேன், இங்கதானே இருக்கேன், தரமாட்டேனாங்க, உனக்கு என்ன அவசரம் அவசரம், ஒரு டைம் பணத்தை உங்ககிட்ட வந்து வாங்கினதே தப்பா போச்சு, நொச நொசன்னு கிடைக்கு அப்படின்னு எல்லா விதத்திலையுமே எப்படி எப்படிலாம் ஒருத்தனை அசிங்கப்படுத்த முடியும். அதாவது பணம் இவன் தான் கொடுத்துருக்கான், கன்னிராசிக்காரர்கள் தான் கொடுத்துருக்கீங்க, ஆனாலும் பணம் வாங்கிய நபர்கள் அவ்வளவு தெனாவட்டாவும் திமிராவும் பேசுவாங்க, உங்களை அவ்வளவு இதுக்கு அவமானப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. ஆனாலும் அதை பொறுத்துட்டு போக வேண்டிய நிலைமை தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். அதற்கு முக்கியமான காரணம் பணம். நம்மளுடைய பணம் அவங்க கிட்ட இருக்கு. நம்ம இந்த இடத்துல ஏற்றி பேசினா பணம் கொடுக்காம போயிட்டா நம்மளுடைய தேவைக்கு என்ன செய்யன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் இவர்களுக்கு. அப்படிப்பட்ட விஷயம் இனி மாறப்போகுது. உங்களுடைய கடன் யார் யாரெல்லாம் வாங்கினாங்களோ அவர்கள் அனைவருமே உங்ககிட்ட திருப்பி கொடுப்பாங்க. நீங்க வாங்கின நபர்கள்ட்ட உங்களுடைய பணத்தை திருப்பி கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உண்டாகும். திருமண வாழ்க்கையில நிம்மதி இல்லாம, ஒரு சந்தோஷமான ஒரு நிம்மதி இல்லாம இது நாள் வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் தினம் கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இவர் திருமண வாழ்க்கை, பொதுவான வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்து முடியும், அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்கும், முடியும் ஆரம்பிக்கும், முடியும் ஆரம்பிக்கும். அதாவது எப்படின்னா சொல்லலாம்னா, ஒரு பிரச்சனை முடிஞ்சிருக்கும், முடிஞ்ச அந்த நிமிஷத்துல இவங்க ஒரு நிமிஷம் தான் இருக்கும், பெருமூச்சு அப்படி விட்டு அப்பா சரியா போச்சுன்னே பிரச்சனை இல்லப்பா அப்படின்னு சொல்றதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்து நின்றும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் இனி இருந்தாங்க. இனி இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. நடப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு துளி அளவு கூட கிடையாது. ஏன்னா கன்னிராசினுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் காணாமல் காத்தோட காத்தாக பறந்து போக போகுதுன்னு தாங்க சொல்ல முடியும். அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் சரியா படிக்காம இருக்காங்க என்ற ஒரு வருத்தம், கவலைகள் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி தீர்வுகள் கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகள் கண்மூடி தனமாக இருந்த காலங்கள் போய் இனி நல்ல குணமாக உட்கார்ந்து படிச்சு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான சூழ்நிலைகளை மாற்றி அமைத்துக் கொள்வார்கள். அதோடு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அது என்னன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய கடன் முழுவதுமாக அடையும். நீங்க எதிர்பார்த்த தொழில லாபத்தை காண்பீங்க. முக்கியமா இது நாள் வரைக்குமே ப்ரொமோஷனே இல்லைன்னு சொல்லிட்டு வருத்தப்பட்ட நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ப்ரொமோஷனை காண்பீர்கள். அதோடு சேர்த்து வச்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருந்தே துரோகம் செஞ்ச சில நபர்களை மீண்டும் சந்திப்பீர்கள். முக்கியமா நீங்க யாரெல்லாம் உங்களை வேணாம்னு ஒதுக்குனாங்களோ அவர்கள் முன்பு நீங்க தான் வேணும்னு தேடி வர அளவுக்கு உயரத்துக்கு செல்வீர்கள். இந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள சில குளறுபாடுகள் இருக்கிறது. இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில காதல்ல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஏற்படும். எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் கன்னிராசி ஆயிட முடியுமாப்பா, கன்னிராசினா காதல் தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கன்னிராசியும் காதல்லையும் ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தாங்க இவருடைய வாழ்க்கையில அடிக்கடி சண்டை போறது, பிரிஞ்சு போறது, பேசாம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா விதமான துன்பங்களையும் பார்த்திருக்கார்கள் கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசினுடைய வாழ்க்கையில இனி இது போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருந்து முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா, நீங்க காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தீர்வு கிடைக்குமா கிடைக்குமான்னு அலைஞ்சு தேடி புலம்பிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடியதுல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். நீங்க தைரியமான முடிவுகளை இனி எடுத்து வைக்கலாம். சில விஷயங்களை செய்யும் போது இதை செய்யலாமா வேணாமான்னு பல நிமிஷங்கள் பல நேரங்களில் நீங்க யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி இந்த மாதிரி யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க எதை செய்யணும்னு ஆசைப்பட்டாலும் அதை செஞ்சு முடிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். அதோடு உங்களுடைய வாழ்க்கையில நோய் உபாதைகள், முக்கியமா கால் வலி, கை வலி, முதுகு வலி, உடம்பு வலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அத்தனை வலிகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்களுடைய நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணக்கூடிய காலங்களாக இந்த ஒரு விஷயங்கள்ல இருக்க போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்க வாழ்க்கையில ரொம்ப காலமா நீங்க இது நடக்குமா நடக்குமான்னு ஆசைப்பட்டு ஒரு விஷயம் இருந்திருக்கும் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நடத்தி காட்டுவீங்க. அதுவும் எல்லோருடைய முன்பு நடக்கிறது மூலியமா மற்றவர்கள் பொறாமை கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை என்பது வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடுவதற்கான சூழ்நிலைகளாக இனி அமைய போகுது. அது மட்டும் இல்லைங்க, உங்களை வேணான்னு சொன்ன நபர்கள் முன்பு, உங்களை அவமானப்படுத்தும் நபர்கள் முன்பு நீங்க யாருன்னு உங்க திறமையின் மூலியமா, புரியுதுங்களா, திறமையின் மூலியமாக காமிச்சு மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக மாறுவார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். இது நாள் வரைக்குமே இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இவன மாதிரி ஆயிடாத அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ஆறா எப்படி இருந்தா எப்படி வந்துட்டான் பத்தியா, இருந்தா இவனை மாதிரி இருக்கணும்டா அப்படின்ற அளவுக்கு எல்லோரும், ஒருத்தர் விடாம சொல்றாங்க, எல்லோருமே உங்களை மேல பொறாமை கொள்வார்கள். உங்களை மாதிரி ஆகணுன்ற ஒரு விஷயத்த எல்லோருமே அட்வைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க தங்களுடைய பிள்ளைகளுக்கு. அதோடு சேர்த்து திருமண வாழ்க்கையில குழந்தை இல்லாம கஷ்டப்பட்ட உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதில் ஆனந்தம் மிக ஆனந்தம் என்பது போல உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை அதிகமான அளவுல நீங்க காணக்கூடிய நிலைமை ஏற்படும். முக்கியமா ரொம்ப காலமா இந்த ஒரு விஷயம் நடந்தா போதும்பா, இதுக்கு மேல எனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட விஷயங்களை கூட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு அப்புறம் இது வரக்கூடிய காலங்களில் சந்திப்பீங்க. உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கு. இனி எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரிங்க, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இதனால என்ன நடக்கும் அப்படின்றத பத்தி. அதுக்கப்புறம் உங்களுடைய முடிவை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மாற்றி அமைச்சுருவீங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். கன்னிராசினுடைய மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலங்கள் தான் இது. நம்பிக்கையோடு இருந்தால் கட்டாயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.